எந்த அளவுக்கு நீங்க திருப்பி கொடுக்குறீங்க அது எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஸ்தலம் திரு ஆலங்குடி, குருவோட ஸ்தலமும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர். மிதுனத்துக்கு ஆப்போசிட் வீடு என்னங்க? மிதுனத்துக்கு ஆப்போசிட் வீடு குருவோட வீடு. 1 7 வந்து இயக்குறோம். அப்ப இங்க மிதுனம் என்ன பண்ணோம்? இந்த மிதுன புதன் ஸ்தலம் இந்த மாதிரியே தான் போயிட்டு இருப்பாங்க இந்த மிதுன லக்னத்துக்காரங்க. அப்போ இவங்க ஆப்போசிட், இவங்களுக்கு எங்க ப்ராப்ளம் இருக்கு? எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கலஸ்திரம் உங்களோட கணவன் அல்லது உங்களோட மனைவி உங்களுக்கு சூப்பரா அமைஞ்சிட்டா அதை விட பெரிய சொர்க்கமே இல்லை இல்லைங்களா? எத்தனையோ திறமைசாலிகள் இருக்காங்க, அவங்க மனைவியோ கணவனோ ஒழுங்கா அமையாம அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமா போயின்னு இருக்குன்றது நம்ம வந்து அவங்கவுங்க வந்து உணர்ந்து பாப்பீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கணவன் அல்லது மனைவி கரெக்டா அமைஞ்சிட்டாங்கன்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியமே இல்லைங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், இங்க இந்த நம்ம லக்னத்தையே நம்ம நோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த 7ஆம் இடத்தை சரி பண்ணணும். இப்ப ஒரு நண்பர் வந்து உங்களை ஏமாத்துறாரு, இப்ப வந்து ஒரு உறவினர்கள் வந்து எல்லாமே நீங்க பார்த்து பேசுற ஒரு பர்சன், இப்ப எனக்கு நீங்க எல்லாருமே வந்து 7ஆம் வீடு தான். உங்களுக்கு நீங்க வந்து என்ன பாக்குறீங்க, நான் 7ஆம் வீடு. அப்ப இந்த 7ஆம் பார்வை வந்து நம்ம சரி பண்ணோம்னா லக்னம் பலப்படும். உங்களோட லக்னம் பலப்பட்டால் உங்க வாழ்க்கையில நீங்க எதை வேணா சாதிக்கக்கூடிய திறமை திறன் உங்களுக்கு நிச்சயமா வந்து அமையும். அப்ப நம்ம என்ன பண்ண போறோங்க, இந்த திரு ஆலங்குடி அண்ட் வந்து திருச்செந்தூர் ஸ்தலம் நீங்க வந்து ரெகுலரா நான் இப்ப குடுக்குற இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு நாள் போயிட்டு வர்றது கிடையாதுங்க. ரெகுலரா நீங்க வந்து ஃபாலோ பண்ணும் போது டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ரெண்டாம் வீடு என்ன என்ன இது பண்ணா வந்து நைவேத்தியம் படைச்சா வந்து மிதுன லக்னத்துக்காரங்க நல்லது.
வெள்ளை பூசணிக்காய் அல்வா. இந்த வெள்ளை பூசணியில வந்து பாத்தீங்கன்னா அல்வா, திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு கூகுள்ல அவைலபிளா இருக்கு. நான் சொல்றதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதை பண்ணிட்டு நெய்வேத்தியம் நீங்க வந்து வெள்ளிக்கிழமையில வந்து கொடுக்கும் போதும் இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து நீங்க வீட்லயே செஞ்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமா படைக்கலாம். என்ன வேணா பண்ணீங்க, ரெகுலரா பண்ணுங்க. இது எல்லாமே நான் கொடுக்கறது எல்லாமே ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. ஒரு 40 days to 3 monthsக்குள்ளேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? செந்தாமரை, மிதுன லக்னத்துக்காரங்க செந்தாமரை வச்சு வழிபடும் போது பன்மடங்குல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலருக்குன்னே தனியா நம்ம வந்து ஒரு வகுப்பு, சாரி ஒரு லைவ் போடலாங்க. சரிங்களா? அந்த மலரை வச்சு என்னென்ன மிராக்கல்ஸ் ஏற்படுத்த முடியும் தெரியுங்களா? வாழ்க்கையில அத்தனை விஷயமும் உங்களோட வசப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த மலருக்குள் இருக்கு. வடமேற்கு திசை வந்து பாத்தீங்கன்னா 4 10 இயக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா நீங்க இந்த வடமேற்குல இருக்கிற திசையில இருக்கிற ஒரு அலுவலகத்தை வந்து அணுகலாம். அல்லது வந்து நீங்க உங்க அலுவலகம் இந்த திசையில வந்து மாற்றும் போது நீங்க முன்னாடி ஒர்க் பண்றதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நீங்க அனுபவிச்சுதான் சொல்ல முடியும் எனக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நான் வந்து ஏனோ தானோ அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஸ்தலம் ஏதோ ஒரு இது அப்படி கொடுக்கலங்க. நிறைய ஆய்வுகள் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். மிதுன லக்னத்துக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா சந்திரமௌலீஸ்வரர். அடுத்து பாருங்க கடகம், ரெடியா இருந்துக்கோங்க. கடகம், கடக லக்னம்.
ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் டக்கு டக்குன்னு போயிடலாம், ஆல்ரெடி ரொம்ப டிலே ஆயிடுச்சுங்க. மிதுன லக்னத்துக்காரங்க இயக்க வேண்டிய விஷயங்கள், ஸ்தலங்கள், நெய்வேத்தியங்கள், மலர்கள், திசைகள், தெய்வங்கள், சித்தர்கள், இந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்காரங்க ரெகுலரா பண்ணும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்தர் எடுத்துக்கோங்க. நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த 6 12 உங்களோட விரயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 உங்களுக்கு 6 வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நோய், உங்களோட எதிரி, உங்களோட நீங்க வந்து இப்போ ஒரு கடன் வாங்குறீங்கன்னா இது எல்லாமே பாதிப்பு தரக்கூடியது இந்த 6ஆம் இடம் தான்.
நீங்கள் கொஞ்சம் போர்டு ஃபுல்லாக தெரியும்.
போட்டிருக்காங்களா? எப்படி வரணும்?
இல்லை, இப்படி வந்து போங்கன்னு சொல்கிறேன்.
ம்
நான் போர்டு வரைக்கும் வச்சுருக்கேன்.
ம்
இதுக்கப்புறம் போர்டு.
நான் இதை நோட் பண்ண சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் முடிச்சிட்டேன். ரெக்கார்ட்ல தானே இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த மிதுன லக்னத்துக்காரங்க இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு வரும்போது வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருங்க நீங்க. ஓகேங்களா? மாற்றம் தெரியுது வந்து பாத்தீங்கன்னா இந்த 48 நாள்ல இருந்து 3 மாசத்துக்குள்ள மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் நீங்களே பண்ண ஆரம்பிச்சுவீங்க. நான் உங்களுக்கு இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணி கத்த வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? மிதுன லக்னம் முடிஞ்சிருச்சா? அடுத்து கடகம் போயிடலாமா?